மதுரை ரயில் நிலைய விரிவாக்க பணியின் போது அகற்றப்பட்ட மீன் சிலையை மீண்டும் வைக்க கோரி பாண்டிய மன்னன் போல வேடமணிந்து நூதன முறையில் முற்றுகை போராட்டம் நடத்திய தமிழர் கட்சியின் நிர்வாகிகள்.
நிறுவக்கோரும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
மதுரை ரயில் நிலைய பகுதியில் விரிவாக்க பணிகளின் போது அங்கே அமைக்கப்பட்டிருந்த மீன் சிலை அகற்றப்பட்ட நிலையில் அதனை மீண்டும் அதே இடத்தில் நிறுவ தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இளைஞர் ஒருவர் பாண்டிய மன்னன் வேடமணிந்து கையில் செங்கோலுடன் முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் போராட்டக்காரர்கள் இறுதியாக மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுவை வழங்கினர்.
மதுரை வீதி ஐந்து ஆண்டுகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க வீதி எங்கும் பார்த்தீங்கன்னாக்க மீன் சிலை தான் இருக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க தொடர்ச்சியாக ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளாக வந்து மீன் சிலையை இங்கே கிடையவே கிடையாது. இருக்கிற எல்லா இடத்துலையும் மீன் சிலையை அப்புறப்படுத்துகிற சூழ்நிலை தான் போய்கிட்டு இருக்கு. இதே போல் ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், அதாவது ரயில்வே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெரிய பிரபலமான அடையாளமான நமக்கு மீன் சிலை இருந்தது. அந்த மூன்று மீன் லட்சுமி அமைச்சர் மீன் சிலை இருந்தது. அந்த மீன் சிலையை ரயில்வே நிலைய விரிவாக்கம் எடுத்தாங்க. சரி, எடுத்து மறுபடியும் வைக்கிறேன்னு சொன்னாங்க. தொடர்ச்சியாக நாங்கள் போய் அங்கே உள்ள விரிவாக்க மேலாளர்கிட்ட போயிட்டு வந்தால் தான் உங்களோட விரிவாக்கம் முடிஞ்சிச்சுல, நீங்கள் மீன் சிலையை வைங்கன்னு சொன்னால் நாங்கள் வைக்கிறோம் வைக்கிறோம் சொன்னாங்க. இது சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம், போராட்டம், கருத்தரங்கெல்லாம் போட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுவும் கொடுத்து பார்த்தோம். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல. மாண்புமிகு உயர்நீதிமன்ற கதவை தட்டி நாங்கள் உடனே மீன் சிலையை வைக்கணும்னு சொன்னோம். தமிழரின் அடையாளத்தை அழிக்க வேணாம், பாண்டிய மன்னருடைய அடையாளம் மீன் சிலை, அது வைங்கன்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் உத்தரவிட்டாங்க. உத்தரவு விட்ட பிறகு மறுபடியும் வைக்கல. ரெண்டாவது கண்டெம்ட் போட்டோம், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் கடுமையாக நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து மதுரையின் அடையாளம், இந்த அடையாளத்தை நீங்கள் வந்து ஏன் அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, உடனே ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழுவின் அடிப்படையில் நீங்கள் உடனே மீன் சிலையை நிறுவுங்கன்னு சொன்ன பிறகு மேம்பட்ட குழு, அது உயர் குழுன்னு சொல்லுவாங்கல்ல, குழு, எம்பி, எம்எல்ஏ, அதுக்கு ஆட்சியர், கமிட்டி தலைமையில் ஒரு குழு அமை, எந்த மீன் சிலையோ அது தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள்ல கண்டிப்பா நீங்க சொன்னாங்க. குழு அது மூத்த வழக்கறிஞர் தலைமை குழு ஆய்வு செஞ்சு பக்கத்தில் ஒரு சமர்ப்பிச்சாங்க. சமர்ப்பிச்சு ஏழு மாதங்கள் ஆச்சு, இன்ன வரை மீன் சிலை நிறுவப்படலை. அது மட்டும் இல்லை, போன மாதம் சுமார் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் வந்து அது தலைவர்களுக்கு வந்து சிலை அமைக்கணும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்கு. அதுல மீன் சிலை இங்கே நிறுவப்படலை, மீன் சிலை இங்கே வைக்கப்படல. அப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்ப தமிழரின் அடையாளம் இருக்கக்கூடிய, குறிப்பு பாண்டிய மன்னனின் அடையாளமா இருக்கக்கூடிய, மதுரையின் அடையாளமா இருக்கக்கூடிய மீன் சிலை இங்க எங்கேயுமே கிடையாது.
இந்த போராட்டத்தினால் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.